ஹாய்ங்க, welcome back to our channel Farmer Couple Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லாங் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியா போடுங்க அப்படின்னு ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ கண்டிப்பா வந்து நிறைய ஒர்க் போயிட்டு இருந்தனால வந்து என்னால தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் லாங்கா போட முடியல. ஸோ இனிமேல் வந்து நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிச்சன்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த காலத்து பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம வந்து கிச்சன்ல வந்து மிச்சம் பண்ணாதான் நிறைய மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையானதை நம்ம வாங்கி தான் ஆகணும். எந்த ஒரு மசாலா ஐட்டம்ஸும் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நீங்க யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணலாம், பட் அது உடம்புக்கு அவ்வளவு நல்லது இல்ல. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்க மசாலா நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்றதுதான் வந்து ரொம்ப நல்லது. அதனால பாத்தீங்கன்னா இந்த மசாலா ஐட்டம்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 2000 ருபீஸ்க்கு வந்து நீங்க வந்து மளிகை ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னா அதுல வந்து நான் வந்து 2000க்கு வாங்குறேன், 500 வந்து நான் மிச்சம் பண்றேன் இந்த ஒரு 4 to 5 டைம்ஸா. அந்த என்ன அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் வந்து நான் சொல்றது புரியும். கண்டிப்பா லேடிஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டை வந்து நம்ம கிச்சன்ல நம்ம கூடவே வச்சிருக்கணும். கிச்சன்ல தான் நம்ம அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம கிச்சன்ல இந்த நோட்டை வச்சிருக்கணும். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நான் வந்து டெய்லரிங் பண்றேன் அப்படின்னா ஒரே ஒரு நோட் இருந்தா போதும். இந்த மாதிரி நான் வந்து எழுதி வச்சுப்பேன், யார் யார் என்ன கொடுக்குறாங்க, எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும், எவ்வளவு கொடுத்துருக்காங்க, ஸோ நம்ம முடிச்சிட்டோமா இல்லையா இந்த பிளவுஸ அப்படிங்கறத வந்து நான் எழுதி வச்சுப்பேன். இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம என்ன செலவு பண்றோம், என்ன திங்ஸ் வாங்குறோம், தேவையானது தேவையில்லாதது அப்படின்னு வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா நம்ம இப்போ இன்னைக்கு கடையில ஒண்ணு வாங்குறோம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறது, எவ்வளவு அப்படிங்கறது நம்ம எழுதி வச்சுக்கணும். ஸோ அதை வந்து இந்த மந்த் எண்டில் பாத்தீங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணி பாக்குறப்போ கண்டிப்பா வந்து நமக்கு தெரியும் எது வந்து நம்ம தேவையில்லாம செலவு பண்ணிருக்கோம், எது வந்து நம்ம தேவையானது வாங்க வேண்டியிருக்கு அப்படிங்கறது வந்து நமக்கு கண்டிப்பா புரியும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நோட் வந்து லேடிஸ் கண்டிப்பா கூடவே வச்சுக்கோங்க. அண்ட் இந்த திங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் வந்து ஹோல்சேல் கடையில தான் வாங்குறேன். ஹோல்சேல் கடையில வாங்குனீங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் நல்லாவே நம்ம மிச்சம் பண்ண முடியும். நீங்க வந்து ஒரு 4000க்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 வந்து கண்டிப்பா மிச்சமாகும். நான் வந்து 2000க்கு வாங்குறேன், எனக்கு 500 வந்து மிச்சமாயிருக்கு. ஸோ நான் வீட்டுக்கு வாங்குற திங்ஸ் இவ்வளவுதான். நான் 3 months once தான் வாங்குவேன். முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல வந்து தேவையில்லாத பொருட்கள் எதுவுமே இருக்காது. நான் வந்து இந்த சோப் கூட வந்து நான் குளிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இப்ப ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வந்தனால பாத்தீங்கன்னா ஆயில் ஸ்கின்னா இருக்கனால டாக்டர் வந்து இல்ல நீங்க சோப் கண்டிப்பா யூஸ் பண்ணணும், அப்பதான் வந்து ஆயில் ட்ரை ஆகும் அப்படின்னு சொன்னனால இந்த சோப் வந்து யூஸ் பண்றேன். அதுவுமே வீக்லி 2 டைம்ஸ் தான். ஸோ இது ஒன்றும் ப்ரமோஷன் ஆட் எல்லாம் கிடையாதுங்க. ஸோ இது என்னோட ஓன் டாக்டர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண சோப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தான் நம்ம வாங்கியிருக்கோம், வேற எதுவுமே கிடையாது. 3 மாசத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறப்போ 2 மாசத்துக்கு 2 தடவைக்கு ஒரு தடவை நான் ஜாமான் வாங்குறப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து டூத் பிரஷ் வந்து வாங்குவேன். ஸோ அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்ம இந்த ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த சீவகா, இந்த காஃபி தூள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஜாமான் எல்லாம் தீர்றதுக்குள்ள இது கண்டிப்பா தீந்துரும். அதனால வந்து இதெல்லாம் நம்ம கடையில லோக்கல் ஷாப்ல வாங்கி தான் ஆகணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க இந்த மாதிரி ஹோல்சேல வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அமௌண்ட் சேவ் பண்ண முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நான் உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி சொல்றேன். ஃபைனலா வந்து எவ்வளவு வருது அப்படிங்கறத நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்றேன். கால்குலேட் பண்ற வீடியோ போட்டா ரொம்ப லென்த்தியா போயிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டா எல்லாமே கால்குலேட் பண்ணி முடிச்சாச்சு. பொருள் எல்லாமே இந்த சைடு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம லோக்கல் ஷாப்ல வாங்கினா எவ்வளோங்கிறதையும் எழுதியிருக்கேன். ஹோல்சேல் ரேட்ல வாங்கினா எவ்வளோ அப்படிங்கறதையும் எழுதியிருக்கேன். அதுல வந்து எவ்வளவு நமக்கு மிச்சமாகும் அப்படிங்கறதையும் நான் டீட்டெயிலா வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ பாத்துக்கோங்க, இதுதான் வந்து அது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. ஆனா வந்து ஜாமானை வாங்குறப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் பாத்தீங்கன்னா நோட் போட்டு எழுதி வச்சு எப்போ எப்போ வந்து ரேட் வந்து இந்த பொருள் கூடி இருக்கா, அதிகமா இருக்கா, கம்மியா இருக்கா அப்படிங்கறத லேடிஸ் கண்டிப்பா கால்குலேட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது எல்லாமே நான் கரெக்டா அக்யூரேட்டா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து எல்லாமே கம்ப்ளீட்டா நான் வந்து பார்த்து தான் செக் பண்ணியிருக்கேன். டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா கடைசியா எனக்கு ஒரு 494 ரூபாய் நான் வந்து மிச்சம் பண்ணிருக்கேன். அதான் சொன்னேன், நான் வந்து 2000 ருபீஸ்க்கு வாங்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு 4 தடவையா தான் பாத்தீங்கன்னா இந்த 500 ரூபாய் எனக்கு மிச்சமாயிருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இங்க வாங்காம நான் வந்து ஹோல்சேல் ரேட்ல வாங்குற மாதிரி. கண்டிப்பா நம்ம அப்படி வந்து இருக்கவே முடியாது. கண்டிப்பா ஒரு ஒரு சில பொருள் இப்ப இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு இதுல ஏதாவது ஒரு பொருள், ரெண்டு பொருள், மூணு பொருள் தீரதான் செய்யும். நான் இங்க வாங்கிதான் ஆகணும். ஓகே, தப்பில்லை. ஸோ பட்ஜெட்குள்ள வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஹோல்சேல்ல பிளான் போட்டு மளிகை ஜாமான் வாங்குனீங்க அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். ஸோ டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. Okay, bye.